Rotary Club of Nagapattinam நற்கலரி இணைந்து நடத்தும் தொடர் இணையவழி பயிலரங்கம் இன்று 1088வது நாள். 2023இல் தொடங்கப்பட்ட இன்று வரை தொடர் நிகழ்வாக செல்லும் இந்த நிகழ்வு தினம் காலை 5:27க்கு ஆரம்பித்து 6:17 வரை செல்லும். மாதம் ஒரு தலைப்பு, தினம் ஒரு பயிற்றுனர் என்ற வகையில் இந்த மாத தலைப்பு நுகர்வோர் உரிமைகள். நுகர்வோரின் உரிமைகளை பற்றி தினசரி இதுவரை 22 பேர் அரிய செய்திகளை நமக்கு கொடுத்து சென்றிருக்கிறார்கள். இன்று நம்முடைய இணைந்துள்ளவர் இன்றைய பயிற்றுனர் கே. சரண்யா அவர்கள், திருப்பத்தூரை சேர்ந்த ஒரு மாணவர். இன்று நுகர்வோர் உரிமைகள் பற்றி நிறைய செய்திகளை நம்மிடம் பகிர வந்திருக்கிறார். அவர்களை வாழ்த்தி வரவேற்போம். Saranya madam, floor is yours. உங்களை பற்றிய கூடுதல் தகவல்கள் நீங்களே தெரிவித்து இன்னைக்கு ப்ரோக்ராமை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். Floor is yours.
Thank you sir. ஒரு சின்ன குவாட்ஸோட ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
உங்களை பற்றி இன்னும் கொஞ்சம் கூடுதல் தகவல்கள் இருந்தால் உங்களை பற்றி இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா பெட்டராக இருக்கும். நாங்கள் இன்னும் தெரிஞ்சுப்போம் உங்களை பற்றி.
Okay okay sir. I am K Saranya from Tirupattur. இப்போ கரண்ட்டாக Sri Vijay Vidyalaya college of arts and science தருமபுரியில் college third year BCom CA படிச்சிட்ருக்கேன். என்னோட வில்லிங்ஸ் வந்து நிறையா இந்த மாதிரி கிளாஸஸ் எடுக்கிறது, கிளாஸஸ் அட்டன் பண்ணுறது, அதனால என்னோட ஓன் வில்லிங்கில் தான் நான் இந்த கிளாஸ் அட்டன் பண்ணுறேன். ஃபஸ்ட் டைம் இந்த கிளாஸ் அட்டன் பண்ணுறேன். என்னோட பெஸ்ட்டை நான் கொடுப்பேன்னு நான் நம்புகிறேன். ஸோ ஒரு சின்ன குவாட்ஸோட நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். சில கனவுகள் நிஜமாக எண்ணி மகிழ்வதும் பல நிஜங்கள் கனவாக எண்ணி மறப்பதும் தான் வாழ்க்கை. என்னோட டாபிக் வந்து கன்சியூமர் ரைட்ஸ். ஏன்ஷியன்ட் பீரியட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஏன்ஷியன்ட் பீரியடில் வந்து ஒரு ப்ராடக்டோட ப்ரைஸை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது யார் அப்படின்னா அந்த நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய ராஜாக்கள் இல்லை ராணிகள், அவங்க தான் அந்த ப்ராடக்டோட ப்ரைஸை வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ ஃபுல் ஆஃப் கண்ட்ரோல் யாரோட இதாக இருந்தது அப்படின்னா கிங்ஸ் தான் இருந்தது. அவங்க வந்து ஒரு ஃபேர் ப்ரைஸையும் ஒரு ஆனஸ்ட் ட்ரேடுக்கான ஒரு மோட்டிவை தான் அவங்க வந்து பார்ப்பாங்க. நெக்ஸ்ட் இப்போது ட்ரேடர்ஸ் எல்லாம் இருக்கும். ட்ரேடர்ஸ் வந்து ஒரு இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ் நடக்கும்போது, for example cheating, false weight, adulteration இந்த மாதிரி விஷயம் எல்லாம் நடக்கும்போது சிவியர் பனிஷ்மெண்ட் மூலிமா அவங்க வந்து அந்த ட்ரேடர்ஸ் வந்து பனிஷ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ஒரு சர்டைன் லாஸ் அப்படின்னு வந்து கன்சியூமருக்காக எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்ல வராங்க. நெக்ஸ்ட்டுன்னு பார்த்தோம் அப்படின்னா மிடில் பீரியட். இந்த பீரியடில் வந்து லிமிட்டட் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் தான் இருந்தது. இதில் வந்து இப்போ சப்போஸ் ஏதாச்சும் ஒரு ப்ராடக்டில் வந்து டிஃபெக்டாக இருந்தாலோ இல்லை சர்வீஸில் டிஃபிஷியன்ஸாக இருந்தாலோ இதில் லோக்கல் அத்தாரிட்டிஸ் கொடுக்குற எவிடன்ஸை வச்சு மட்டுமே அவங்களுக்கான க்ரீவியன்சஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இதுலையுமே no rules and regulations to clear the grievances. And இதில் வந்து ரொம்ப லெஸ்ஸான அவேர்னஸ் வந்து கன்சியூமருக்கு இருந்திருக்கு. அதனால தான் இன்னும் அந்த மிடில் ஏஜ் பீரியடில் வந்து டெவலப் ஆகாமல் இருந்திருக்கிறதுக்கு ஒரு reason. And no formal complaint systems. இவங்க வந்து ஃபுல் ஆஃப் லோக்கல் அத்தாரிட்டிஸில் எடுக்கிறதுனால அங்கே வந்து ஒரு ஃபார்மலான கம்ப்ளைண்ட் சிஸ்டம்ஸ் வந்து எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் கரண்ட் இப்போ வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம்தான் full of legal protected by laws. எல்லாமே லீகலாக அண்டு நிறைய லாஸால தான் இந்த கன்சியூமர் ரைட்ஸ் எல்லாமே நடந்துகிட்ருக்கு. இந்த பீரியடில் தான் கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் 2019 கொண்டு வந்திருக்காங்க. அண்டு நிறைய ரைட்ஸ் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. For example rights to safety, rights to information, rights to choice, rights to redressal. இந்த ரைட்ஸ் மூலிமா அவங்களுடைய க்ரீவன்சஸை வந்து இந்த ரைட்ஸ் தெரிஞ்சிட்டுன்னா அவங்களோட க்ரீவன்சஸ் வந்து ஃபுல்ஃபில் பண்ணிக்கலாம். அப்போது இந்த லாஸ் கொண்டு வந்ததுக்கப்புறம் ஃபியூவர் டேஸ் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னா டைரெக்டாக கன்சியூமர் கோர்ட் போயிட்டு நம்மளோட கம்ப்ளைண்ட்ஸை வந்து ஃபைல் பண்ணுற மாதிரி இருந்தது. பட் இப்போ வந்து நவடேஸ் ஆன்லைன் கம்ப்ளைண்ட் சிஸ்டமாக மாறிடுச்சு. For example www.consumerhelpline.government.in அந்த வெப்சைட்ஸ் மூலிமா நம்மளுடைய ஃபைல்ஸை வந்து லாகின் பண்ணி நம்மளோட க்ரீவன்சஸ் வந்து ஃபுல்ஃபில் பண்ணிக்கலாம். பட் நவடேஸ் நிறையா இஷ்யூஸ் வந்து நடக்குது. நம்ம வந்து கம்ப்ளைண்ட்ஸ் வச்சாலுமே அந்த கம்ப்ளைண்ட்ஸுக்கான சொல்யூஷன்ஸ் வந்து கிடைக்கிறதில்ல. அதனால நிறையா வெப்சைட்ஸ் லிங்க்ஸ் வந்து அவங்க க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் லாஸ்ன்னு பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட கம்ப்ளைண்ட்ஸை வந்து செக்ஷன் 38 கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்டில் போயிட்டு நம்மளோட கம்ப்ளைண்ட்ஸை வந்து ஃபைல் பண்ண முடியும். பட் இல்லை அப்படின்னா டோல் ஃப்ரீ நம்பர் அப்படின்னு இருக்குது, 1800 11 4000 அப்படின்ற நம்பர் ஆர் 1915 இந்த நம்பரில் வந்து நம்மளோட கம்ப்ளைண்ட்ஸை போயிட்டு ஃபைல் பண்ணிக்கலாம்.
கன்சியூமர் ரைட்ஸில் வந்து 3 டயர்ஸ் கன்சியூமர் கோர்ட்ஸ்ன்னு இருக்குது. First district, state, national. டிஸ்ட்ரிக்ட்ன்றது வந்து ஃபர்ஸ்ட் லெவலாக, ஐ மீன் கொஞ்சம் lower level, next state, next national, higher லெவலாக இருக்குது. டிஸ்ட்ரிக்ட் வந்து நம்ம எப்படி சொல்லுவோம் அப்படின்னா district consumer disputes redressal commission, DCDRC அப்படின்னு நம்ம ஷார்ட்டாக சொல்வோம். இதில் வந்து நம்மளுடைய ப்ராடக்ட் டெஃபிஷியன்சி ஆர் சர்வீஸ் டெஃபிஷியன்சியாக இருக்கும்போது அதோட ப்ரைஸ் ஒர்த்துன்னு பார்த்தோம் அப்படின்னா அப் டு 1 crore, 1 க்ரோருக்கு உள்ளார இருக்கிற ப்ராடக்ட்ஸோட எல்லா கம்ப்ளைண்ட்ஸையும் அதுக்கான க்ரீவன்சஸை வந்து இந்த கோர்ட் மூலியமாக நம்ம வந்து ஃபைல் பண்ணி கிளைம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. Next state consumer dispute redressal commission, SCDRCs அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஸ்டேட்டில் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மோர் தென் டிஸ்ட்ரிக்ட், டிஸ்ட்ரிக்டை விட ஸ்டேட்டில் கொஞ்சம் ஹையராக 1 crore and rupees 10 crore இந்த ஒர்த்துள்ள ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ஸ்டேட் கன்சியூமர் டிஸ்பியூட் ரெட்ரஸல் கமிஷனில் வந்து நம்ம கிளைம் பண்ணிக்கலாம். இதோட அப்பீல்ஸ் ஃப்ரம் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா டிஸ்ட்ரிக்ட் கமிஷன்ல இருந்து நம்மளுக்கு அப்பீல்ஸ் வரும் ஸ்டேட் கமிஷனுக்கு. நெக்ஸ்ட் லெவல்னு பார்த்தோம் அப்படின்னா national consumer dispute redressal commission, NCDRCs. இந்த நேஷ்னல் கன்சியூமர் டிஸ்பியூட்டில் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த நேஷ்னலை வந்து அஃபெக்ஸ் பாடி அப்படின்னு சொல்லுவோம். அஃபெக்ஸ் பாடி அப்படின்னா ஹையர் லெவல் கன்சியூமர் கோர்ட், ஒரு ஹையர் பொசிஷன், ஹையர் ஒர்த்துள்ள ப்ராடக்ட்ஸு ஆர் ஹையர் கம்ப்ளைண்ட்ஸ் உள்ள எல்லாமே எதில் டீல் பண்ணுவாங்க அப்படின்னா நேஷ்னல் கன்சியூமர் டிஸ்பியூட்ஸில். இதோட எக்ஸீடிங் ருபீஸ்ன்னு பார்த்தோன்னா எக்ஸீடிங் 10 crore, 10 crore மேலே உள்ள ஒர்த்துள்ள ப்ராடக்ட்ஸ் ஆர் எனி சர்வீசஸ் இதில் ஃபுல்லாகவே இந்த இஷ்யூஸ் எல்லாமே நம்ம நேஷ்னல் கன்சியூமர் டிஸ்பியூட் கோர்ட்டில் போயிட்டு நம்மளோட கிரீவன்ஸை வந்து ஃபுல்ஃபில் பண்ணிக்கலாம். இதோட அப்பீல்ஸ் எங்கேருந்து இருக்கும் அப்படின்னா ஸ்டேட் கமிஷன்லேருந்து இதோட அப்பீல்ஸ் நம்மளுக்கு வரும். இப்போது கன்சியூமர்னு வரும்போது இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ஸில் வந்து மோர் அவேராக இருக்கிறதுனால இந்த கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் ஹையாக இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து அந்த அவேர்னஸ் இல்லாமல் அந்த மாதிரி இருந்ததுனால நிறையா பிஸ்னஸ் இந்த இதை ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி நிறையா பிஸ்னஸில் வந்து இல்லீகலான ஆக்டிவிட்டீஸ் பண்ணி ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணுறது, இந்த மாதிரிக்கான இஷ்யூஸ்க்கு எல்லாமே நிறையா லாஸ், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே இந்த டியூரேஷன்ஸ் வந்து நிறையா கோர்ட்ஸ் வந்து அப்பீல் பண்ணியிருக்காங்க. இப்போது கன்சியூமர் வந்து அவங்களோட கம்ப்ளைண்ட்ஸ் வந்து எந்த டியூரேஷனுக்குள்ளே ஃபைல் பண்ணலாம் அப்படின்னா வித்தின் 2 இயர்ஸ், 2 இயர்ஸ்க்குள்ளே அவங்களுடைய கம்ப்ளைண்ட்ஸை வந்து ஃபைல் பண்ணலாம். பட் அவங்கள அந்த 2 இயர்ஸ்க்குள்ளே கம்ப்ளைண்ட் பண்ண முடியல, இன்னமும் ஆஃப்டர் 2 இயர்ஸ் அவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் கன்ஃபார்ம் முடியும். பட் அவங்களோட லீகல் எவிடன்ஸ் வந்து அவங்க கரெக்டாக ஃபைல் பண்ணால் மட்டுமே அந்த கம்ப்ளைண்ட்ஸை வந்து அவங்க அக்செப்ட் பண்ணுவாங்க. சப்போஸ் அது வந்து இல்லீகலாக இருந்துச்சுன்னா அதுக்கான ஆக்ஷன்ஸ் வந்து சிவியராக இருக்கும். Next topic, consumer decision making process. கன்சியூமருக்கு என்னென்ன எல்லாம் டிசிஷன் மேக்கிங் ப்ராசஸ் இருக்குது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒன் நீட்ஸ் ரெகக்னேஷன். அப்படின்னா ஃபஸ்ட்டு கன்சியூமர் அவங்களுக்கு வந்து என்னென்ன லாஸ் இருக்குது, என்னென்ன ரூல்ஸ் இருக்குது, ரெகுலேஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்படி தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் அவங்களுடைய, இப்போ ஒரு லா இருக்குது அப்படின்னா அந்த லா வந்து கவர்மெண்டால் அப்ரூவல் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லி அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே கன்சியூமர் தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் அவங்களுடைய நீட்ஸ் வந்து டேரெக்டாக போய் கம்ப்ளைண்ட்ஸ் வைக்கிறதா இருக்கட்டும், ஃபைல்ஸ் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே ஒரு ப்ராப்பரான ஒரு வேல இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இன்ஃபர்மேஷன் சர்ச். இதில் வந்து எப்படின்னா கன்சியூமர் வந்து அவங்களோட டிசிஷன் மேக்கிங் எப்படி எடுக்கலாம் அப்படின்னா, அவங்களோட வாண்ட்ஸ் அண்ட் நீட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸை வந்து சர்ச் பண்ணுறது மூலிமா அவங்க வந்து அவங்க நீட்ஸ் அண்ட் வாண்ட்ஸை ஃபுல்ஃபில் பண்ணிக்கலாம். Like online platforms like Google, இந்த மாதிரி நிறைய ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ஸில் வந்து அவங்க சர்ச் பண்ணி அவங்களோட ஃபுல்ஃபில்மெண்ட்டை வந்து ஃபில் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் அவங்களுக்கான டிசிஷன் மேக்கிங் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா எவல்யூஷன் ஆஃப் ஆல்டரேஷன். இப்போது கன்சியூமருக்கு வந்து ஒரு ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க அப்படின்னா இன்னொரு ப்ராடக்டை வந்து கம்பேர் பண்ணி அவங்களுக்கு வந்து அந்த டிசிஷன் மேக்கிங் எடுக்கிற அவங்களுக்கு வந்து அந்த டிசிஷன் மேக்கிங் எடுக்கிற ரைட்ஸ் வந்து இருக்குது. இதில் அவங்க வந்து எப்படியெல்லாம் கம்பேர் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ப்ராடக்டோட பிராண்ட்ஸ், அந்த பிராண்ட் வந்து ஹை ரெப்யூட்டடாக இருக்கா ஆர் குட்வில்லாக இருக்கா, அவங்க அந்த ப்ராடக்ட் வந்து எத்தனை இயர் வந்து அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்காங்க, அதோட ரிட்டர்ன்ஸ் என்ன, இந்த மாதிரி விஷயமெல்லாம் அவங்க சர்ச் பண்ணி அவங்க அந்த டிசிஷன் மேக்கிங் ப்ராசஸை வந்து எடுக்கலாம். அண்டு ப்ரைஸ், இப்போ இந்த ப்ராடக்ட்டு இந்த ப்ராடக்டோட குட்வில் வந்து ஒரு ஈக்குவலாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கான ப்ரைஸ் வேல்யூவை வந்து நெக்ஸ்ட்டு பார்ப்பாங்க. அந்த ப்ரைஸ் வேல்யூ லோயராக இருக்கிறது ஒரு சிலர் ப்ரிஃபர் பண்ணுவாங்க, ஒரு சிலர் வந்து ஹையர் ப்ரைஸ் வேல்யூ இருக்கிறது ப்ரிஃபர் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் குவாலிட்டி அண்ட் பெனிஃபிட்ஸ், இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறதுனால என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, இந்த மாதிரியான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து எவல்யூஷன் ஆஃப் ஆல்டர்னேஷன், இந்த டிசிஷன் மேக்கிங் ப்ராசஸ் வந்து கன்சியூமருக்கு எடுக்கிறதுக்கான ஒரு ரைட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
Next purchase decision. Consumer வந்து அவங்களுக்கான ப்ராடக்டை மட்டும்தான் அவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுவாங்க. ஒரு சில டைம் அவங்க வந்து எந்த மாதிரியெல்லாம் இன்டென்ஷனில் பார்ப்பாங்க அப்படின்னா, அந்த ப்ராடக்டோட brands, influence by price offers. இப்போது சீசன் டைம் ஆஃபர்ஸ்ன்னு இருக்கும், லைக் ஃபெஸ்டிவல் டைம்ஸ் அந்த மாதிரி சீசன் டைம் ஆஃபர்ஸில் இருக்கும். அந்த டைமில் வந்து ஸ்பெசிஃபிக் ப்ராடக்டை வந்து பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய டிசிஷன் மேக்கிங் வந்து அவங்களுக்கு இருக்குது. நெக்ஸ்ட் வந்து போஸ்ட் பர்ச்சேஸ் பிஹேவியர். இதில் வந்து என்னென்னா, இப்போ ஒரு கன்சியூமர் ஒரு ப்ராடக்டை பர்ச்சேஸ் பண்ணிட்டாரு. நெக்ஸ்ட் அவர் வந்து அந்த அமௌண்ட் பே பண்ணிவிட்டு டேக் டு ஹோமும் போயிட்டார். அந்த இடத்துல வந்து அவருக்கு ஃபுல்ஃபில்மெண்ட் ஆகலை, சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகலை அப்படின்னு சொன்னால் அவர் வந்து நெக்ஸ்ட்டு ரிட்டன். கன்சியூமர் ரைட்ஸ்னாவே பாப்புலராக என்ன சொல்லுவோன்னா, நோ எக்ஸ்சேஞ்ச் நோ ரிட்டன் அப்படின்ற வார்த்தை அப்படின்ற குவாட்ஸ் வச்சு தான் அவங்க வந்து இருக்கும். நோ ரிட்டன் அப்படின்ற குவாட் வந்து எப்படின்னா, லீகலாகவே அது வந்து இல்லீகல்னு சொல்லுவோம். No exchange and no return அப்படின்றது வந்து ஒரு இல்லீகலான ப்ராசஸ் தான். அது நம்மளோட ஃபுல்ஃபில்மெண்ட் வந்து நம்ம சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஏற்ற மாதிரி இல்லை அப்படின்னா we can able to exchange a product. Next ஒரு சின்ன எக்ஸாம்பிள். இப்போது பெரிய பெரிய டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸ் இந்த மாதிரி ஸ்டோர்ஸில் எல்லாமே பேக்ஸ் ப்ரொவைட் பண்ணுவாங்க. பேப்பர்ஸில் ப்ரொடக்ட் பண்ண பேக்ஸ் ப்ரொவைட் பண்ணுவாங்க. அந்த பேக்ஸில் வந்து அந்த கம்பெனியோட பிராண்டோ லோகோவோ அந்த மாதிரி பிரிண்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த பேகுக்கான சார்ஜஸ் வந்து பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து ஃபஸ்ட்டு கேட்குற கொஷினே என்ன அப்படின்னா, உங்களுக்கு பேக்ஸ் வேணும் அப்படின்னா சர்டன் அமௌண்ட் பே பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அந்த இடத்துல வந்து ஆஸ் ஏ கன்சியூமராக நாம் வந்து என்ன கிளியரன்ஸாக இருக்கணும் அப்படின்னா, அந்த பேக்கில் அந்த டிபார்ட்மெண்டல் ஸ்டோரோட கம்பெனியோ லோகோவோ ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா we can not able to pay an amount. எந்த ஒரு அமௌண்ட்டும் நம்ம வந்து சார்ஜஸும் பே பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த லோகோவும் அந்த டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸோட அட்வர்டைஸ்மெண்ட்டும் பிரிண்ட் பண்ணுறது ஏன் ஒரு மெயின் மோட்டோ என்ன அப்படின்னா, அவங்களுடைய ஸ்டோர்ஸை வந்து அவங்க பப்ளிஷ் பண்ணணும், அவ்வளோதான். அந்த மோட்டோவால் அவங்க வந்து அந்த பேக்கை ப்ரொவைட் பண்ணுறதுனால as a according to laws அவங்க வந்து அந்த சார்ஜஸ் வந்து பண்ணக்கூடாது. அதுதான் ரூல்ஸ். சப்போஸ் லோகோஸ் எதுவுமே இல்லை, பிளைன் பேக்ஸாக இருந்துச்சு அப்படின்னா ஆஸ் ஏ கன்சியூமராக நம்ம வந்து சார்ஜஸ் பே பண்ணி தான் ஆகணும்.
நெக்ஸ்ட் ஒரு சின்ன எக்ஸாம்பிள், ரியல் டைம் எக்ஸாம்பிள். ஒரு நியர்பை my home ஒரு ஹையர் அத்தாரிட்டி பர்சனே தான் அவர் ஒரு ஆக்டிவா பைக் வந்து ரீசெண்டாக ஒரு 2 இயர்ஸ் பேக் வந்து வாங்கியிருந்தார். அந்த பைக் வந்து என்னாச்சு அப்படின்னா அடிக்கடிக்கு ரிப்பேர்ஸ் ஆகுறது, அந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் நிறையாவே இருந்துச்சு. அது அவர் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, பர்ச்சேஸ் பண்ணும்போது கம்ப்ளைண்ட்ஸ் வைக்கலாம், டெஃபிஷியன்ஸாக இருக்கிறது கம்ப்ளைண்ட்ஸ் வைக்கலாம். இது வந்து 1 இயர்ஸ் ஆச்சு, ஆனால் அடிக்கடிக்கு வந்து ரிப்பேர்ஸ் ஆகிட்டே இருக்குது, என்னோடய ஃபுல்ஃபில்மெண்ட் வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணல அப்படின்னும் போது கம்ப்ளைண்ட்ஸ் வைக்கலாமா அப்படின்னு கேட்டபோது அவர் ப்ரிஃபர் பண்ண பர்சன் சொல்லியிருக்காரு, எஸ் அஃப்கோர்ஸ் கன்ஃபார்ம் கம்ப்ளைண்ட்ஸ் வைக்கலாம், according to section 2 of 10 product liability. அந்த ஆக்ட் மூலியமாக அவங்க வந்து அவங்களுடைய கம்ப்ளைண்ட்ஸை ஃபைல் பண்ணி ப்ளஸ் அந்த பைக்குக்கான ப்ரைஸ் ப்ளஸ் காம்பன்சேஷனும் அவர் வந்து வாங்கியிருக்காரு அந்த கோர்ட்டில். இப்போது நிறையா என்னோட ஒப்பீனியன் என்னென்னா, கன்சியூமர் ரைட்ஸை பற்றி இப்போ நிறையா அவேர்னஸ் இருக்குது. பட் இன்னமும் நிறையா literacy person, village side illiteracy persons, அந்த மாதிரி பர்சன்ஸ்க்கு எல்லாமே இன்னும் அந்த அவேர்னஸ் கிடைக்கல. அந்த அவேர்னஸ் கிடைச்சா அவங்களோட மணி சேவிங்காக இருக்கட்டும், அவங்களோட பெனிஃபிட்ஸாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு மெரிட்ஸான ஒரு வேலை இருக்கும் அப்படின்றது தான் என்னோட opinion. So sir, within short period I prepare this sir. So thank you for giving this opportunity sir.
Thank you Saranya madam. போதுமா? இன்னும் ஏதாவது பேச விரும்புறீங்களா?
Thank you sir.
இப்போ எல்லாம் 6 மணி வரைக்கும் உங்களுக்கு நேரம் இருக்கு. போதுமா? இன்னும் ஏதாவது பேசுறீங்களா?
Yes sir.
அதை கன்க்ளூட் பண்ணிக்கிறீங்களா?
Sir
Okay
okay sir.
okay, thank you.
Thank you sir.